காரைக்கால் அருகே பெரிய சுனாமிக்குப் பிறகு கடற்கரையில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. வருண் என்ற இளைஞன் கடற்கரையில் நடந்து சென்றபோது மணல் முழுவதும் சாய்ந்து கிடந்த ஒரு நேர்த்தியான கல் பாதை, அது நேராக கடலுக்குள் போகிறது. அதில் பழைய தமிழ் எழுத்தில் எழுதப்பட்டிருந்தது, சங்க நகரம், வடக்கு வழி. வருண் அதிர்ந்து போனான். அவன் உடனே மீனவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் சொன்னான். ஆசி மற்றும் மார்லைன் ஆர்க்கியோலஜி குழு வந்து ஆய்வு செய்தனர். நீரின் அடியில் தெரிந்தவை பெரிய பாறை கட்டிடங்கள், வட்டமான மண்டபம், கல் தூண்களாலான நடைபாதை, சிங்கத்தலை வடிவ கொண்ட சிற்பங்கள். இது சாதாரண கட்டிடம் இல்லை, சோழர் கால வர்த்தக துறைமுக நகரம். நீர்மட்டம் குறைந்த இரு நாட்களில் கடலின் அடியில் ஒரு நேராக ஓடும் வீதி முழுமையாக வெளிப்பட்டது. அதிலிருந்த காட்சிகள்: முத்து சின்னம், வணிகக் கடைகளின் கல் அடிப்படை, நீரால் அறையப்பட்ட கல் நாற்காலிகள், போர் குதிரை உருவ செதுக்கல்கள். இது நிபுணர்களின் சந்தேகத்தை உறுதிப்படுத்தியது. இது பழைய சோழர்களின் வணிக நகரம், ரோமன் கப்பல்கள் வந்து சென்ற இடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.